முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே சிம்ம ராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்காகத்தான். சனி பகவானின் பிடியில் சிக்கி இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான சப்போர்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வைத்து வெற்றி கனிகளை இலகுவாக பறிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான மூன்று பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த மூன்று யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மூன்று அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில ஐந்து ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போது, அடுத்த பாதியில ஏழு ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் பதிமூணுல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் பதினான்காம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் சிம்ம ராசி உட்பட ஐந்து ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நம்ம முக்கியமா எட்டு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். முக்கியமா சில மாதங்களுக்கு முன்பு சனி பகவானின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் பிறப்பதே உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை அடித்து துரத்தி நல்ல விஷயங்களை பிடித்து இழுத்து கொடுத்து உங்களுக்கு நிம்மதியை அளிப்பதற்காக வந்த மாசம் தான் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே சனி பகவானை தவிர அதி முக்கியமான ராஜ கிரகங்கள் ஒன்று கூடி உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தராங்க. சனி பகவானும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வக்ரமா போயிட்டாரு, ரிவர்ஸ்ல போயிட்டாரு. அதனால ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். இதை விட அடுத்த மாசம் இன்னும் சூப்பரா இருக்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நேரடியாக எதா இருந்தாலும் சரி இறங்கி செய்யும் குணமுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வைங்களேன், அந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக முதல்ல களத்துல இறங்குறது நீங்களா தான் இருப்பீங்க. என்னதான் இப்பதான் உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் ஸ்டார்ட் ஆனா கூட இதற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷமாவே நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா கெண்டக சனி பகவான் இருந்தாரு. அந்த காலகட்டத்திலயும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு வளர்ச்சி இல்லாம தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இந்த மாசம் ஸ்பெஷலா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு உடல் நலத்துல பிரச்சனை இருந்துச்சு, அந்த உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் புத்துணர்ச்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல முக்கியமா நீங்க கவனமா இருக்க வேண்டியது ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினத்தவரிடம், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, நண்பர்கள் வட்டாரத்துல, வீட்டுல கோபத்தால சில்லறை சண்டைகள் அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்து நீங்கும். அது உங்களுடைய நிம்மதியை கெடுக்காத அளவுக்கு கோபப்படாம இருந்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, பணப்புழக்கம் இந்த மாசத்துல நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை நீங்க தொட்டினாலும் சரி காரிய அனுகூலம், காரிய சித்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறும், விற்பனை அதிகரிக்கும், பழைய பாக்கிகள் வசூல் ஆகிறதுல வேகத்தை காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு, பதவி, புகழ் பெறுவீங்க. உண்மையாவே சிம்மராசிக்காரங்க நம்மள வந்து பாக்குறாங்க அப்படின்னாலே, எங்க குருஜி கடந்த சில மாசமாவே வருஷமாவே வீட்டுல நிம்மதின்றதே இல்ல, சிரிச்சு பேசிய பல நாட்கள் ஆகுது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வீட்டுல நடக்க மாட்டேங்குது, சொந்தக்காரங்க கிட்டயும் நிறைய பேர் விலகி போயிட்டாங்க, யாருமே நம்ம வீட்டுக்கு அதிகமா வரதே இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் குடும்பத்துல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் ஒரு ஆரம்ப புள்ளியா அமையுங்க. ஒரு பிள்ளையார் சுழியை நீங்க போடுவீங்க. விருந்து, சுப நிகழ்ச்சிகள், கேளிக்கை நிகழ்ச்சியில குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் கோவிலுக்காக ட்ரிப் அடிப்பாங்க, ஆன்மீக சுற்றுலா மாதிரி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாசத்துல நீங்க வாய்ப்புகள் இருக்கு. அதற்காகவே நீங்க ஒரு ஸ்பெஷலா ஒரு ஷார்ட் ட்ரிப் அடிப்பீங்க. உங்களுடைய பெற்ற பிள்ளைகளால் அவர்களின் செயல்களால் நீங்க பெருமை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிறவங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நல்லா படிப்பாங்க, புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க, சாதிப்பாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க சாதிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ப்ராஜெக்ட் பண்றவங்க ப்ராஜெக்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருடைய பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான அற்புதமான வேலை உங்க கையை தொட்டு கூப்பிடும். இது வரைக்கும் எம்டியா இருந்த உங்களுடைய பர்ஸ், ஜீரோ பேலன்ஸா இருந்த உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நிரம்பும் அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட உதவின்னு யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னா உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை மறுக்காம செய்வீங்க. இந்த மகாபாரதத்துல கர்ணன் இருக்கார் இல்லையா, கர்ணனை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அவரை மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பாங்க. கர்ணன் யார் அப்படின்னாக்கா சூரிய புத்திரன், சூரியனுடைய பையன். சிம்ம ராசியுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னாக்கா சூரிய பகவான் தான். அதனாலதான் உங்களுக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோல்சாரங்களின் அடிப்படையில இந்த மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா இந்த சிம்ம ராசியுடைய magam நட்சத்திரம், pooram நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களுமே அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கரண்ட் பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எப்படி இருக்கு? உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்காரு. கூடவே புதன் பகவான் புத்திகாரகன் இருக்காரு. ஞானகாரகன் கேது பகவானும் அதே இடத்திலேயே இருக்காரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சூப்பரா இருக்காரு. சுகஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. இவர் மட்டும் தான் டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான், ஜூபிட்டர் பிளானட் வியாழன் கிரகம் இருக்கு. இது உங்களுக்கு அல்டிமேட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட கிரகங்களின் கூட்டணியில உங்களுக்கு இந்த மாசம் பிறக்குதுங்க. அதனாலதான் நான் சொன்னேன் இந்த மாசம் பிறக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் அப்படின்ட்டு. இதை விட இந்த மாதத்தின் பதினோராம் தேதி புதன் பகவான் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு மாறுறாரு. உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும். ஏன்னா அவர் தான் புத்திகாரகன். உங்களுடைய புத்தியில வேலை செய்யறவர், அவர் சிறப்பா செஞ்சு விடுவாரு. நீங்களும் வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, குடும்பத்துல கணவன் மனைவியிடையே பேசும்போது அந்த பேச்சுல ஒரு இனிமையை பார்ப்பீங்க.
பேசிய மத்தவங்களை எப்படி நம்ம பக்கம் பிடிச்சி இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நீங்க செஞ்சே காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பதினான்காம் தேதி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்துக்கு போறாருங்க. பொதுவாகவே செவ்வாய் பகவானுக்கு தைரிய வீரியஸ்தானம் அப்படின்றது சிறப்பு, ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு செவ்வாய் பகவானாலே சூடு அப்படின்னாலே ரொம்ப ஸ்பீடு. அந்த ஸ்பீடை இன்னும் இன்க்ரீஸ் பண்ற இடம் தான் இந்த இடம். அந்த இடத்துக்கு அவர் பதினான்காம் தேதி போறது சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானாலேயே புதுசா ஏதாவது இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய பங்களா கட்டணும்னு நினைக்கிறீங்க, சுகமா வாழணும்னு நினைக்கிறீங்க, லக்ஸரியான ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் சின்னதாவது ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சூப்பரான காலகட்டம். அதற்கான ஒரு முயற்சியை நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறலாம். ஏன்னா இதுக்கான அதிபதி யாரு? பூமிக்காரகன் நிலக்கரகன் செவ்வாய் பகவான் தான். அவர் நல்ல இடத்துக்கு வரது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. முக்கியமா அயன சயன போகஸ்தானத்துல இருக்க சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கே வரது உங்களுக்கு இன்னும் நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பதினாறாம் தேதியில இருந்து சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுதாங்க இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்க போற கிரகங்களின் மாற்றங்கள். இதனுடைய அடிப்படையில உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்குங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பெரிய அளவுல வருமானமே இல்லைங்க. நான் பாட்டு கடைக்கு போறேன், உட்கார்றேன், சரியான வாடிக்கையாளர்கள் இல்ல, அப்படியே திரும்பி வரேன், நல்லா கட்ட மாட்டேங்குது, பாக்கெட் ரொம்ப மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த மாசம் விற்பனை அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் அதிக அளவுல குவிவாங்க. புதன் பகவானாலேயே வேலையில இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால உங்களுடைய வேலைகளை திறமையா செய்வீங்க. அதன் மூலமாக உயர் அதிகாரிகள், சூப்பர்வைசர்ஸ், ஓனர் இவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்க மேல ஒரு மதிப்பு மரியாதை வைப்பாங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல ஒரு சிலருக்கு வீண் மனக்கவலை உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. இது நேச்சர். அஷ்டம சனி பகவான் நடக்கிறார் இல்லையா? நீங்க பெருசா எதையுமே எதிர்பார்க்காதீங்க. மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசப்பாயின்மெண்ட். அதிக அளவுல எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த எதிர்பார்ப்பே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். வரது வரட்டும், போறது போறட்டும், நம்ம கடமையை செய்வோம், பலன் ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே எல்லாமே சூப்பரா தூளா அட்டகாசமா போவாங்க. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு வேலை இருக்கலாம். டிராவல் அதிகமா பண்ணுவீங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்குங்க, நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பரவாயில்லையே, இந்த மாசம் நல்லா வியாபாரம் நல்லா ஓடி இருக்கே, நம்ம செஞ்ச முதலீடு அட்ட அட்டகாசமான ரிசல்ட்டை கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா பாஸ் யோசிச்சு பண்ணுங்க. ஒரு சைடுல அஷ்டம சனி பகவான் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இதை வச்சு நீங்க எதையுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க. எதிர்வரும் காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன செஞ்சா எந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடன் வாங்க போறீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக அப்படின்னா ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. எவ்வளவு வாங்க போறீங்க, எந்த அளவுக்கு நீங்க கட்டணும், மாசம் அதை கட்டுவதற்கு என்னெல்லாம் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும், பேக்கப் மணி எவ்வளவு இருக்கு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடன் வாங்குறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், விருந்தினர்கள் நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே சுப செலவுகள் ஒரு சைட்ல ஏற்படும். பக்காவா பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. முக்கியமா நீங்க இந்த மாசத்துல தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவபெருமானை வணங்கி வர என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே தவிடுபடியாகுங்க. காரிய வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஞாயிறு மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்பது மற்றும் பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கும், அந்யோன்யம் ஏற்படும், இல்லறம் சுகமா நல்லறமா மாறும். பிள்ளைகள் நலன்ல கொஞ்சம் அக்கறைய எக்ஸ்ட்ராவா காட்டுவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்த வாங்கி கொடுப்பீங்க, மகிழ்விப்பீங்க. அதன் மூலம் நீங்களும் மகிழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எஃபோர்ட்டை ஒரு முறைக்கு இன்னொரு முறை போட்டீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அதுல சக்சஸ்ங்க. சிலருக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. செய்யும் செலவை கவனமா பாத்தீங்க, கையாண்டீங்க அப்படின்னாக்கா அது சேவிங்ஸ்ல போய் முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.